அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் writerseelan. இது பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் 1, உத்தமசீலியார் காண்டம், அத்தியாயம் 16. சோணாட்டில் திருவிழா. திருவந்திபுரம் பயணத்தை முடித்த சோணாட்டின் வாரிசுகள் தலைநகரான தஞ்சை வந்து சேர வான்மதியும் செண்பகமித்ராவும் தென் கொங்குக்கு திரும்பியிருந்தனர். செண்பகமித்ரா உத்தமன் சந்திப்பு குறித்து மட்டுமல்ல, சோழ பேரரசர் பராந்தகரின் வாரிசுகளை சந்தித்த நிகழ்வுகளையும் கூட, குறிப்பாக இளவரசி அனுபமாவுடனான உரையாடல்களையும் வான்மதி தன் அண்ணனிடம் சொல்லாமல் மறைத்துவிட்டாள். அவள் சொல்லாவிட்டாலும் கூடச் சென்ற காவல் தளபதி கோவில் தளத்தில் நடந்த ஒவ்வொரு அசைவையும் சொற்களையும் உத்தமசீலன் செண்பகமித்ராவிடம் காட்டிய அலாதியான ஈர்ப்பையும் ஒன்று விடாமல் சொன்னான். அவன் சொல்ல மறந்தது அல்லது மறைத்தது அந்த முத்தம் மட்டும்தான். அதைச் சொன்னால் தன் தலையும் தான் வகிக்கும் தளபதி பதவியும் பறிக்கப்படும் என்பதை உணர்ந்தே மறைத்தான் அந்த தளபதி. சிங்களத்திலிருந்து வந்தபோதே தன்னை குறித்தோ மறைந்து வாழும் தன் தம்பி வல்லபனை குறித்தோ ஏதேனும் பேச்சு வரும்போதெல்லாம் சரியாக முகம் கொடுத்து கூட பேசாத செண்பகமித்ரா இனி உத்தமன் மேல் கொண்ட மயலால் சுத்தமாக பேச மாட்டாள் என்பதை கொங்கின் அரசர் வீரகேரளன் உணர்ந்திருந்தான். ஆனால் பெண்ணின் காதலை தடுக்க யாரால் முடியும்? இப்போதைக்கு உத்தமன் குறித்தும் அவர்களின் சாத்தியமாகாத காதல் குறித்தும் ஆராய்வது சரியாக இருக்காது. அது காலத்தின் கையில் விடப்பட்ட அரசியல் முடிச்சு என்பதை உணர்ந்தே இருந்தான் வீரகேரளன். இந்த காதல் விளையாட்டை முடிவுக்கு கொண்டு வரும் செயல் திருமணம்தான். ஒன்று தன்னையோ இல்லை பாண்டிய நாட்டை மீட்க காத்திருக்கும் தன் தம்பியையோ செண்பகமித்ரா மணந்து கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தான் வீரகேரளன். தன் மைத்துனனான சேனனுக்கு உடனே பரிசம் போட அழைப்பு அனுப்பிவிட்டு அலுவலர்களை கவனிக்கலானான். அவனின் ஒவ்வொரு நகர்வும் சோழத்தின் ஒரு பகுதியை மெல்ல கவ்விப் பிடிக்கும் வலைப்பின்னலை உருவாக்குவதை நோக்கியே இருந்தது. இங்கே அனுபமாவும் உத்தமனிடம் எதை பற்றியும் கேட்கவில்லை. அவளின் மனம் தெளிவாக இருந்தது. இரட்டையராக பிறந்தவர்கள் சந்திக்கும் ஆழமான மற்றும் தவிர்க்க முடியாத முதல் ஏமாற்றம் காதலில்தான். தன் இரட்டையர் தன்னை காட்டிலும் வேறொருவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இடம் காதலில் மட்டும்தான் நிகழும். இது இயற்கையின் நியதி என்பதை அனுபமாவின் மனம் பெரும் முதிர்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டது. மேலும் ஓர் ஆழமான அரசியல் கணக்கையும் அவள் மனம் போட்டது. ஒருவேளை உத்தமன் செண்பகாவின் காதல் திருமணத்தில் முடிந்தால் நூற்றாண்டு பகை கொண்ட சோழத்துக்கும் ஈழத்துக்கும் மட்டுமன்றி கொங்கு தேசத்துக்கும் இடையிலான பகைமை குறையும். அமைதி மலர வணிகம் பெருகும். அது சோழத்தின் செழுமையை அதிகரிக்கும். அவள் கண்களுக்கு உத்தமனின் காதல் ஓர் அரசியல் முதலீடாக தெரிந்தது. எப்படியும் உத்தமனாக வந்து தன் காதலை பற்றி தெரிவிப்பான். அதுவரை காத்திருப்பதே நலம். அப்போது அவனின் காதல் படகை சோழத்தின் வெற்றி கப்பலுடன் இணைத்து செயல்படலாம் என்று அமைதியாக இருந்துவிட்டாள். மறுபுறம் சோழ நாட்டின் தலைநகரமான தஞ்சை மாநகரம் விழாக்கோலம் பூண்டிருந்தது.
வடதிசை படையெடுப்புக்கு அஸ்திவாரமிடும் விதமாக பட்டத்து இளவரசர் ராஜாதித்தர் சோழ நாட்டின் தலைமை தளபதியாக மாதண்ட நாயகராக பொறுப்பேற்றுக் கொள்ளும் விழா பேரரசரின் கொலு மண்டபத்தை ஒட்டிய கோட்டை திடலில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தஞ்சை மாநகரின் விசாலமான மைதானங்களில் இடிமுழக்கம் போல பல்லாயிரம் வீரர்களின் காலடிச் சத்தமும் செம்மண் புழுதி வானத்தை தொடுமளவுக்கு சிவப்பு மணலும் பறந்து கொண்டிருந்தன. பட்டத்து இளவரசரும் சோழ தேசத்தின் புது மாதண்ட நாயகருமான ராஜாதித்தர் தனது ராஜலட்சணைகளுடன் கூடிய கம்பீரமான வெண்புரவியின் மீது அமர்ந்து அவர் முன் விரிந்திருந்த அந்த பெரும் சமுத்திரத்தை பார்வையிட்டார். அது சாதாரண சமுத்திரமல்ல. இரும்புக் கவசம், கூர்மையான வேல்கள், ஒளி வீசும் வாள்கள் என போருக்கு தயாராய் நின்ற மனித சமுத்திரம். அது பரதகண்டமே அதுவரை கண்டிராத பிரம்மாண்டம் அது. புது தண்டநாயகரின் பதவியேற்பில் கலந்து கொள்ள தலைநகரில் 20,000 சோழ வீரர்கள் மட்டுமன்றி சுமார் 2 லட்சம் பொதுமக்களும் திரண்டிருந்தனர். தஞ்சை மட்டுமன்றி பழையாறை, மதுரை, நெல்வேலி, குமரி, திருக்கோவிலூர், பாகூர், கச்சி என சோழ தேசத்தின் நரம்பு மண்டலங்களிலெல்லாம் இரத்தத்திற்கு பதிலாக போர் வீரர்களே சுற்றி சுழன்று கொண்டிருந்தனர். ஒளி வீசும் வேல்களின் நுனிகளும் வாள்களின் கூர்மையான பக்கங்களும் கண்களை கூசச் செய்தன. படையின் எண்ணிக்கை விவரங்கள் எதிரி ஒற்றர்களின் நெஞ்சை உறைய வைக்க போதுமானதாய் இருந்தது. பதவியேற்புக்கு முன்னர் ஒவ்வொரு நகரத்திலும் இருக்கும் நிலைப்படையை மரபுப்படி சந்தித்து வர கிட்டத்தட்ட சோழ நாட்டின் பெரும்பகுதியை உள்ளடக்கிய பெரும் பயணத்தை மேற்கொண்டிருந்தார் முடியிளவர் ராஜாதித்தர். அதற்கே 2 வாரமாகியிருந்தது. ஒவ்வொரு நகரத்தை கடக்கும் போதும் வெற்றிவேல், வீரவேல், சோழம் வெல்லும் என்ற முழக்கம் இடி முழக்கம் போல வானை பிளந்தது. கடந்த 20 ஆண்டுகளுக்கு போரின் ருசியை மறந்திருந்த அந்த வீரர்களின் கண்களில் இப்போது வெற்றியின் வேட்கை எரிமலையின் நெருப்பைப் போல கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. ராஜாதித்தரும் அவர் தம்பி அரிஞ்சயரும் பட்டு மெத்தையில் புரண்டு வந்து தளபதிகளானவர்கள் அல்ல. போர்க்களத்தின் புழுதியிலும் வீரர்களின் இரத்த வாடையிலும் வேல் பாய்ந்த தழும்புகளிலும் வளர்ந்தவர்கள். பாண்டிய நாட்டு போர்களிலும் ஈழத்து மண்ணிலும் வைதும்பர் களங்களிலும் என இளமை முதல் இன்று வரை அவர்களின் வாள் சுழலாத இடமே இல்லை. அவர்கள் உடலெல்லாம் இருந்த போர் தழும்புகளே அவர்களின் தகுதிக்குச் சான்று. ராஜாதித்தர் ஒரு தேர்ந்த சதுரங்க ஆட்டக்காரரைப் போல சிந்திக்கத் தொடங்கினார். மொத்த படையையும் வட எல்லைக்கு நகர்த்துவது எதிரிகளுக்கு பெரும் வாய்ப்பாக அமைந்துவிடும். எனவே போரில் ஈடுபட தயாராக உள்ள 30 விழுக்காடு படை மட்டும் வட எல்லைக்குச் செல்லட்டும் என்று தீர்மானித்தார். வடக்கே படைகள் கிளம்ப தெற்கே பாண்டியனோ ஈழனோ கொங்கனோ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அத்துமீறிவிடக்கூடாது என்கிற முன்னெச்சரிக்கை உணர்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறிய ஆனால் வலிமையான படையை மட்டுமே வட எல்லைக்கு அனுப்பி உத்தரவிட்டார். சோழப் படைகள் திருக்கோவிலூரில் முகாமடித்தன. திருக்கோவிலூர் பாசறைக்கு சேர மன்னனான தன் தாத்தான் ரவிவர்மாவிடம் பாடம் கற்ற தன் இனிய நண்பன் வேலங்குமரனை நியமித்தார். ஒரு முழு வாரம் திருக்கோவிலூரிலேயே தங்கி விரிவான வரைபடங்களால் வியூகங்களை வகுத்து ஒவ்வொரு வீரனின் தோளிலும் தட்டி உற்சாகப்படுத்திவிட்டு பதவியேற்புக்காக தஞ்சை திரும்பியிருந்தார் இளவரசர். சோநாட்டின் அனைத்து படைகளின் தளபதிகளும் நூற்றவர், ஆயிரவர், பல்லாயிரவர் என பதவிப்படி அணிவகுக்க பேரரசர் மாமன்னர் பராந்தகர் தன் கையால் மாதண்ட நாயகர் கிரீடத்தையும் பட்டத்து இளவரசருக்குரிய புலிச்சின்னம் பொறித்த லட்சினை பதக்கத்தையும் அணிவிக்க சோழம் வெல்லும் சோழம் வெல்லும் என்ற முழக்கம் இடியென உரைத்தது. விழா முடிந்து அரச பிரதிநிதிகள், நண்பர்கள், தளபதிகள் என அனைவரின் வாழ்த்தையும் பெற்றுக் கொண்டார் இளவரசர். பராந்தகர் காலில் விழுந்து வணங்க, வீரமகனே வென்று திரும்பு என்று சொல்லி வாழ்த்தி மகிழ்ந்தார். பேரரசர் அந்தப்புறம் திரும்பியதும் தம்பி தங்கைகளின் வாழ்த்தை ஏற்க மைய அரண்மனைக்கு வந்திருந்தார் இளவரசர். தம்பிகளின் மத்தியில் கம்பீரமாக காட்சியளித்த தன் அண்ணனிடம் வந்த உத்தமசீலன் உணர்ச்சி பொங்க, வாழ்த்துக்கள் அண்ணா, உங்கள் வாழ் சோழத்திற்கு வெற்றியை மட்டுமே தரட்டும் என்று சொல்லி கட்டி அணைத்துக் கொண்டான். அவன் விலகும்போது இடுப்பில் ஏதோ அழுத்த என்னவென்று பார்த்தார் ராஜாதித்தர். உத்தமன் தன் இடுப்பில் இருந்த மெல்லிய மின்னும் குறுவாளை காட்டினான். என்ன தம்பி இது? வித்தியாசமான அதே சமயம் அதிநுட்பமான வேலைப்பாடு கொண்ட ஒரு குறுவாளாக இருக்கிறதே, எங்கே கிடைத்தது? இது எளிய வேலைப்பாடு அல்லவே என்று பேரார்வமாய் கேட்டார். அப்போது அங்கு வந்த அரிஞ்சயன் மகன் சுந்தரன் சிரித்தபடியே, அது ஒன்றுமில்லை பெரியப்பா, சிற்றப்பாவின் புதிய காதலுக்கு கிடைத்த பரிசு அது என்று உத்தமனை பார்த்து கிண்டலாக கூறினான். காதலா? அடே தம்பி, எங்களிடம் சொல்லவே இல்லையே என்று அருகிலிருந்த இளவரசர் அரிஞ்சயரும் ஆச்சரியத்துடன் வினவ, உத்தமன் முகம் சிவந்து தலை குனிந்தபடி வெட்கத்தோடு ஓட, சுந்தரன், நில்லுங்கள் சிற்றப்பா, அந்த சிங்களத்து பரிசை பார்க்க வேண்டும் என்று பின்னாலேயே துரத்திக் கொண்டு ஓடினான். அவர்கள் ஓடிய திசையையே நகைப்புடன் பார்த்தபடி நின்ற அனுபமாவை அழைத்த ராஜாதித்தர், அனு, ஒரு முக்கியமான செய்தி. நம் அரிஞ்சயன் பெண்ணெடுத்த கீழை சாளுக்கியத்தின் இளவரசன் உன் அழகையும் அறிவையும் ஆற்றலையும் கேள்விப்பட்டு தூது விடுத்திருக்கிறான். எனக்கும் சரி என்று தோன்றுகிறது. நீ என்ன நினைக்கிறாய் என்று அன்புடன் வினவினார். இல்லை அண்ணா, இப்போதைக்கு படையெடுப்பு சூழல் இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும் என்று இழுத்தாள். அருகில் நின்ற கண்டராதித்தர் உடனே சிரிப்பொலியுடன், நம் தம்பியைப் போல இவளுக்கும் காதல் கீதல் இருக்குமோ என்று கேலியாக கேட்க, அனுபமா அதை சிறிதும் ரசிக்காமல் அமைதியாக நின்றாள். அரிஞ்சயரும், அனு, அண்ணன் சொல்வதைப் போல என்று கேட்க முற்பட, அனுபமா அனைவரின் கண்களையும் நேருக்கு நேராக சந்தித்து, இப்போது திருமணத்திற்கு ஒன்றும் அவசரமில்லை, என் கவனம் சோழத்தின் வெற்றியில் மட்டுமே இருக்கிறது என்று தெளிவாக உறுதியான தொனியில் முடித்துக் கொண்டாள். கண்டராதித்தர் ஏதா சொல்ல முயற்சிக்க, ராஜாதித்தர் தன் தங்கைக்கு ஆதரவாக கைகாட்டி, வேண்டாம், திருமணம் என்பது என் தங்கையின் விருப்பம், யாரையும் வற்புறுத்த வேண்டாம் என்று சொல்லிவிட்டு மாலை இரவு விருந்தில் தந்தையுடன் பேசிக்கொள்ளலாம் என்று ராஜாதித்தர் விடைபெற்றார். அனைவரும் அவரவர் மாளிகைக்கு கிளம்பினர். அனுபமாவின் மனம் மட்டும் உத்தமனின் காதல் எங்கு, எப்படி, யாரால் பிரிக்கப்படும் என்ற கேள்விகளுடன் சுழன்று கொண்டிருந்தது.